Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்பிலுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுடைய மொபைலில் வந்து வரும். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய புதிய காணொலி உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி பேரூர் பட்டீஸ்வரன் கோவிலில் 12 வருடங்களுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடந்தது. ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் பட்டீஸ்வரனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக போகட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வழக்கமாக எல்லாரும் கேட்குற ஒரு கேள்விகள். ஒரு 4-5 கேள்விகள் எப்பவுமே எங்கிட்ட வழக்கமாக கேட்குறது உண்டு. ஒன்று, எனக்கு எப்போ திருமணம் ஆகும்? 2, நான் எப்போ சொத்து வாங்குவேன்? 3, நான் சொந்த தொழில் எப்போ செய்வேன்? 4, நான் எப்போவுமே பணக்காரனாகவே இருக்கணும். 5, எனக்கு நல்ல குழந்தைகள் கிடைக்கணும் அப்படின்னு கேட்குது. இந்த 5 விதமான விஷயம் காமனான கொஷின்ஸ் எல்லாருமே கேட்குறது உண்டு. சமீபத்தில் ஒரு பிரசன்னம் வந்து என்னை ரொம்ப வித்தியாசத்தை கொடுத்ததுங்க. ஏன்னா தினம்தோறும் பார்க்கக்கூடிய பிரசன்னங்களில் நிறைய விஷயங்களை நம்மளுக்கு நானும் தினமும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா ஒரு பிரசன்னம் போல் இன்னொரு பிரசன்னம் என்றைக்கு அமையாது. அப்போ ஒரு ரீடிங்கில் குருநாதர் சொல்லக்கூடிய விஷயம் இன்னொரு ரீடிங்கில் அதே சம்பவம் அதே பிரச்சனையோடு இருக்கிறவங்க சேம் அதே சம்பவங்களுக்கு வித்தியாசமாக பலன் சொல்கிறாரு. அப்போ தான் தெரிந்தது அவங்கவுங்களுடைய கர்மாவுக்கு அடிப்படையில் தான் அவர் பதில் சொல்கிறாருன்னு சொல்கிறத ரொம்ப தெளிவாக கண்டுபிடிக்க முடிஞ்சது. சமீபத்தில் ஒருத்தரை நம்ம சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் நம்ம அலுவலகத்தில் ஏற்பட்டது. அவர் எனக்கு எப்போ திருமணம் ஏற்படும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போது நான் அவர் எனக்கு ஆப்போசிட்டில் உட்காந்துருக்காரு. எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு நியூஸ் ஒன்று வருதுங்க. இந்த மாதிரி திருமணம் நின்று போச்சு அப்படின்னு ஒரு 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 டாப்பிக்கில் ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஏதோ ஒரு குழுவிலேருந்து ஷேர் பண்ணுறாங்க. எனக்கு என்னடா வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறவர் இந்த கேள்வி கேட்குறாரு, திருமணம் நின்று போச்சு அப்படின்னு. சரி, அப்போ தான் அவருடைய ஜாதகத்தை வாங்கி பார்க்குறேன். அவருக்கு ஆல்ரெடி திருமணம் நடந்துருச்சு. ஆல்ரெடி 2 முறை திருமணம் நடந்துருச்சு. ஆனால் அவர் என்கிட்ட வந்து கேட்டு வந்து உட்கார்ந்தது என்னென்னா, எனக்கு எப்போ திருமணம் நடக்கும்ன்ட்டு. நான் சொன்னேன், உங்களுக்கு மறுமணம் சீக்கிரம் நடக்கும், ஆனால் அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த மறுமணம் நீங்கள் செய்யணும்னு முடிவு செய்யும் போது உங்களுக்கு இருதயம் சார்ந்த தொந்தரவுகள் வரப்போகுது அப்படின்னு. சார், நான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கேன், எனக்கு என்ன சார் பிரச்சனை அப்படின்றாரு. நான் சொன்னேன், இங்கே பாருங்கள், பிரசன்னம் இதுதான் சொல்லுது. அற்புத மகான் கதிரேசன் ஐயா இதுதான் எனக்கு பிரசன்னம் மூலியமாக உணர்த்துறார், அதற்கப்புறம் உங்களுடைய விருப்பம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
அதுக்கப்புறம் சார் மறுமணம் நீங்கள் எப்படி சொன்னீங்க? சார் இந்த ஆராய்ச்சி தேவையில்லை, இந்த ஆராய்ச்சி இது தேவையில்லாத ஒன்று. சொன்ன விஷயங்கள் சரிதானே? சரிதான். அப்புறம் இப்போ சமீபத்தில் கால் பண்ணி எனக்கு சொன்னார், சார் இந்த மாதிரி நான் கோயம்புத்தூரில் ஒரு முக்கியமான ஒரு பிரபலமான ஒரு ஹாஸ்பிட்டல் சொல்லி அங்கே வந்து செக்கப்புக்கு வந்திருக்கேன். ஒரு வாரமாக எனக்கு வந்து மூச்சு விடுறதுல ரொம்ப பிரச்சனையாகி வாக்கிங் போயிருந்தேன். இந்த மாதிரி நண்பர்களோடு சேர்ந்து மது அருந்தினேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு. நீங்கள் சொன்னதுனால நடந்துருச்சு, உங்கள் வாய் முகூர்த்தம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், சார் நீங்கள் என்னை சபிக்கிற மாதிரி பேசினாலும் சரி, இல்லை என்னை கேலி பண்ணுற மாதிரி பேசினாலும் சரி, நடக்க இருப்பதை முன்கூட்டியே சொல்கிறோம். நம்ம ஒன்றும் கடவுளெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம கடவுளெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். இப்போ இதுலேருந்து எனக்கு இதை தப்பிக்கிறதுக்கு, இதுலேருந்து விமோச்சனம் ஆகிறதுக்கு என்ன வாய்ப்பே இல்லை, இதை அனுபவிச்சு தான் ஆகணும். நான் இதை ஏன் இந்த காணொலியில் சொல்ல வரேன்னா, நிறைய பேர் திருமணம் என்கின்ற ஒரு விஷயம் நடந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சரியான முறையான திருமணங்களுக்கு தான் குருமார்கள் வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. திருமணம் பண்ணுறவங்க எல்லாருமே ஜெயிச்சிட்றாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அதாவது பொருத்தமே இல்லாத திருமணம் தான் நிறைய பேர் பண்ணி வைக்கிறாங்க. அதாவது நிறைய புரோக்கர்கள்கிட்ட, அந்த திருமண புரோக்கர்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு புக்கு ஒன்று வச்சுருக்காங்க. இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தும், இவ்வளோ பொருத்தம் இருக்குது. இந்த பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தவர்கள் எத்தனை பேர் நல்லா இருக்காங்க? ஆனால் பொருத்தமே பார்க்காம ஜாதகமே இல்லாதவங்க நல்லா இருக்காங்க இன்றைக்கி வரைக்கும். அப்போது இதெல்லாம் தீர்மானிக்கிறது கர்மா தான். கர்மான்னு சொல்கிறது ஏதோ ஒரு பிறவியில் நீங்கள் சம்பாரித்த ஒரு விஷயம், ஏதோ ஒரு பிறவியில் நீங்கள் செய்த விஷயங்கன்னு நினைக்காதீங்க. உங்கள் தாய் தந்தையர்கள் என்ன விஷயத்தை செஞ்சாங்களோ அதை தான் நீங்கள் பாதி வாழ்க்கையை வாழ போகிறீங்க. பாதி வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையில் வாழ போகிறீங்க. அது மிக தெளிவாக நான் நம்மளுடைய ரீடிங்கில், நம்முடைய பிரசன்ன ரீடிங்கில் மிக தெளிவாக சொன்னது. அப்போது திருமணம் சார்ந்த விஷயங்கள் நிறைய பேர் கேட்டு வருவாங்க. ஆல்ரெடி திருமணம் ஆயிருக்கும், ஆனால் மட்டும் சொல்ல மாட்டாங்க. புதுசாக கல்யாணமாகிற மாதிரியே இருப்பாங்க. அப்போது இதில் என்ன வேடிக்கை நண்பர்களே, ஏற்கனவே திருமணம் ஆனவங்க புதிதாக திருமணம் ஆகக்கூடிய பெண்களை தான் கேட்குறாங்க. அது ரொம்ப ஒரு அபத்தமான ஒரு விஷயமா இருக்குது. சரி, இந்த மாதிரி திருமண முறிவுகளுக்கு, திருமணமே வந்து ஒன்றுக்கு ரெண்டு விதமான திருமணங்கள் ஏற்படுறதுக்கு என்ன விதமான காரணங்கள் அப்படின்னு சொல்லி இந்த கர்மாவை நம்ம தேடும் போது ரொம்ப கிளியராக கிடைச்ச ஒரு விஷயம் என்னென்னா, அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவைக்கு மீறி இருக்கக்கூடிய ஆசை மட்டும்தான் இரண்டாவது மூன்றாவது திருமணங்களுக்கு போக வைக்குது. நீங்கள் திருமணமான தம்பதிகள் புதிதாக யாராவது நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஆசைகளை தேவைக்கு மீறி உங்களுடைய சக்திக்கு மீறி வைக்காதீங்க. வச்சிங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் கடுமையாக வரும். சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் பண்ணாதீங்க, திருமணம் பண்ணிங்கன்னா திருமண முறிவு ஏற்படும் நான் கூப்பிட்டு சொன்னவங்க நிறைய பேர். ஆனால் அதை மீறி கல்யாணம் பண்ணிட்டு இன்றைக்கி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அப்போது திருமணம் என்கின்ற ஒரு விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி, இந்த திருமணம் சார்ந்த தொந்தரவுகள் இந்த மாதிரி எனக்கு வரக்கூடாது, இந்த மாதிரி என் லைஃப்பில் நான் இப்போ போராடிட்டு இருக்கேன், எனக்கு அதுக்கு ஏதாவது ஒரு வழிபாடு சொல்லுங்கள். வழிபாடு தாங்க சிறந்த ஒரு பரிகாரங்க. பரிகாரம் தானே வழிபாடு தான். தனியாக போய் ஹோமம் வளர்த்துறதெல்லாம் இல்லை. ஒரு 3 விதமான பரிகாரங்கள் என்றைக்குமே நம்ம என்ன செஞ்சாலும் கழியவே கழியாது. அதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி, இந்த செவ்வாய் தோஷம் மட்டும் என்றைக்குமே நீங்கள் எந்த விதமான யாகங்கள் பண்ணாலும் சரி, எத்தனை தானங்கள் பண்ணாலும் சரி, அது கழியிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அப்போது திருமண உறவில் ஆல்ரெடி சிக்கலில் இருக்கிறவங்க, திருமண உறவில் எனக்கு சிக்கல் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை இன்னைக்கு, வாரத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இன்னைக்கு பைரவர் வழிபாடு சிறந்தது. பைரவரை காலையில் 6 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே நீங்கள் கும்பிட்டுறணும். அதுக்கப்புறம் அவருடைய தாட்பரியம், அதாவது அவருடைய ரூபம் மாறிடும். அதனால் காலையில் 6 மணிலேருந்து சூரிய உதயம் ஆனதுலேருந்து அந்த சூரியன் 12 மணிக்கு வந்து உச்சி பொருள் அடைவார் இல்லைங்களா, அதுக்குள்ளே நம்ம கும்பிட்டுணும். அதுதான் கரெக்டு. அப்போது இதை கும்பிட்றதுனால இந்த திருமணம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவுகளை நம்ம ஒரு 55% வந்து குறைச்சிக்கலாம். அந்த வேகத்தை, அந்த நிதானத்தை அந்த பைரவமூர்த்தி நம்மளுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். பைரவர்களுக்கு நீங்கள் எங்கே ரோட்டில் பைரவர்களுக்கும் நீங்கள் உணவு கொடுக்கும் போதெல்லாம் அந்த பைரவரை 100 வாட்டி நீங்கள் வணங்கினதுக்கான சமம். யார் வீட்டில் பைரவர் வந்து உட்காந்து எழுப்பிவிட்டு தண்ணி தெளிச்சு விட்றாங்களோ அவங்க வீட்டில் திருமணம் சார்ந்த தொந்தரவுகள் இருக்கும். பைரவரை விரட்டுறது, நெகிழுக்கு ஒதுங்கின பைரவரை விரட்டுறது, சாப்பாடு போடாமல் விரட்டுறது, அதே மாதிரி நம்ம சாப்பிட்ட எலும்பை கொண்டு போய் பைரவருக்கு போடுறது வந்து ரொம்ப பாவமான செயல். நிறைய பேர் செய்கிறாங்க. பைரவர் என்ன எலும்பு திங்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்டதா? கிடையாது. நீ சாப்பிட்றதுல கொஞ்சம் அதை எடுத்து போடுறதுக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போது இந்த மாதிரி திருமணம் சார்ந்து என்கிட்ட கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏற்கனவே திருமணம் பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டு ஆல்ரெடி 2வது திருமணம், 3ஆம் திருமணம், ஏன் 5ஆம் திருமணம் பண்ணவங்க கூட இருக்காங்க. என்ன பண்ணுறது? அவங்களுடைய சூழல், அவங்களுடைய தேவை, நம்ம அதை ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் தேவைக்கு மீறி நம்மளுடைய செயல்பாட்டுகளை, நம்மளுடைய சிந்தனைகளை நம்ம கொண்டு போகும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனை வருது. இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க எனக்கு. அவங்க பேர் இதெல்லாம் இது வேண்டாம். அவங்க ஃபோன் பண்ணி, நான் ஒருத்தர் மேலே வந்து ரொம்ப விருப்பப்படுறேன், அவர் என்னை கண்டுக்கவே மாட்டுறார், எப்படியாவது நீங்கள் வந்து அவர் என்னை கண்டுக்க வைக்கிற மாதிரியான விஷயத்தை செஞ்சு கொடுங்க, நீங்கள் தான் என்னென்னமோ யூடியூப், நான் என்னென்னமோ சொல்கிறேன் நம்ம யூடியூப்பில், நீங்கள் தான் என்னென்னமோ சொல்கிறீங்க, நீங்கள் என்னென்னமோ சொல்கிறதில்ல எனக்கும் ஏதாவது ஒன்று சொல்லி நீங்கள் செய்து விடுங்க அப்படின்றாங்க. நான் என்ன என்ன நான் வந்து சேனலில் சொன்னேன்னு தெரியல. இந்த மாதிரி வந்து பிரிஞ்சு இருக்கிறவங்கள, விருப்பமே இல்லாதவங்கள சேர்த்து வைக்கிறேன்னு எங்கேயாவது நான் சொன்னேன்னா என்னன்னு தெரியல. அந்த மாதிரியான பழக்கங்களும் இல்லை. அப்படி யாரையும் சேர்த்து வைக்கவும் முடியாது, அதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. இயற்கை அனுமதிக்காத எந்த ஒரு விஷயம் மனிதன் அனுபவிக்கவே முடியாதுங்க. இது வந்து அற்புத மகான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம். இந்த மாந்திரிகம் பண்ணுறது, தாந்திரிகம் பண்ணுறது, பல லட்சங்களை போட்டு பல விஷயங்களை மாற்றுறது, அதெல்லாம் எந்த காலத்துலையும் உருப்படாது, எந்த காலத்துலையும் நடக்காது. அதெல்லாம் ஒரு கண்கட்டி வித்த மாதிரி அப்புறம் அப்போத்துக்கு நடக்கிற மாதிரி ஒரு மூமெண்ட் இருக்குமே தவிர மந்திரத்தாலையும் தந்திரத்தாலையும் எதையும் சாதிக்க முடியாது. பக்தியால் மட்டும்தான் கருமாவை கழிக்க முடியும். பக்தியால் மட்டும்தான் பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கான ஒரு பெரிய ஒரு டூலே அதுதான். சரி, நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். அது மட்டும் இல்லாமல் வர 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில் பூஜை இருக்குது. அனைவரும் வந்து கலந்துக்கோங்க. நம்மளுடைய அறக்கட்டளையுடைய அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஹோப்ஸ் காலேஜிலேருந்து சிங்காநல்லூர் போகக்கூடிய ரோட்டில் ராமானுஜ நகர் பஸ் ஸ்டாப் இருக்குது. அங்கே NGR ஸ்கூலுக்கு ஆப்போசிட் கட்டு, அங்கே நம்ம சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளை இருக்குது. நீங்கள் அங்கே வந்தீங்கன்னாவே தெரியும். நம்ம நரசிம்மர் படமும் கதிரேசன் ஐயாவுடைய படமும் அங்கே வச்சுருப்போம். அதுதான் உங்களுக்கு லேண்ட்மார்க். மேலும் உங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் நீங்கள் நோட் பண்ணி வைக்க மறந்துட்டீங்கன்னா, கூகுளில் போயிட்டு சத்குரு கதிரேசன் ஐயா அறக்கட்டளைன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு கூகுள் மேப் லொக்கேஷனோடு இருக்குது. அதையும் நீங்கள் பார்த்து வரலாம். சரி, அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். வணக்கம்.